நம்மிடம் தந்து தங்கள் கல்லூரி மாணவர்களுடைய சாதனை.
Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. இந்தியா மதசார்பற்ற நாடு. அண்ணாமலை அல்ல, அவருடைய தாத்தாவே வந்தாலும் தமிழ்நாட்டை அழிக்க முடியாது. சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் பேட்டி. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரியின் 73ஆம் ஆண்டு விழா அக்கல்லூரியின் வளாகத்தில் கல்லூரியின் முதல்வர் மரிய அந்தோணிராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு சிறுபான்மையினர் ஆணையத்தின் தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் கலந்து கொண்டு விழா பெண்கள் கல்வியின் முக்கியத்துவம் குறித்து சிறப்புரை ஆற்றினார். இக்கல்லூரியில் பல்வேறு நிலைகளில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி பேராசிரியர்களுக்கு பரிசுகள் மற்றும் கேடயங்கள் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பீட்டர் அல்போன்ஸ் அண்ணாமலை பேசுவதை பார்த்தால் அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. அவர் சுதந்திர போராட்ட தியாகி போல் பேசி வருகிறார். பல்லாண்டு காலம் நாட்டை ஆட்சி செய்தவர் போலவும் அவருக்கு தெரியாத செய்தி எதுவுமே ஒன்றுமில்லை என்பது போல பேசி வருகிறார். பாராளுமன்றத்தில் மோடி முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கை வாழ்த்தி பாராட்டுகிறார். இவரை போல பிரதமர் கிடையாது, அவர் காட்டிய வழியில்தான் பயணிக்கிறேன், பலருக்கும் முன் உதாரணமாக இருக்கிறார் என்று பாராட்டியும் பேசுகிறார். ஆனால் தற்போது மன்மோகன் சிங் ஆட்சி நடைபெற்று அனைத்தும் தவறு, ஊழல் ஆட்சி என்று தற்போது அறிக்கை வருகிறது. எனவே பாஜக இரட்டை நாக்கோடு தற்போது பேசி வருகின்றனர் என்று கூறினார். திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் நா. வெங்கட்.
கல்லூரியினுடைய 73வது ஆண்டு விழாவாகிய இன்று அந்த கல்லூரியினுடைய ஆண்டு விழாவிலே கலந்து கொண்டு விழா பேருரையாற்றி மாணவர்களுக்கு பரிசு வழங்கியமை குறித்து மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தூய நெஞ்ச கல்லூரி கடந்த 73 74 ஆண்டுகளாக திருப்பத்தூர் பகுதியிலே மிக பாராட்டத்தக்க கல்வி சேவையை அளித்து வருகிறது. இந்த கல்வி சேவையை அளித்து வருகின்ற சலேசிய குருக்கள் உலகினுடைய 30 நாடுகளிலே அவர்கள் பணி செய்கிறார்கள். 4700 நிறுவனங்களை நடத்துகிறார்கள். உலகம் முழுவதும் 15,000 பேர் இந்த மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு, இளம் பெண்களுக்கு தேவைப்படுகின்ற கல்வி சேவைகளை மட்டுமல்லாது வழி தவறியவர்களை, பாதை தவறியவர்களை சீர்திருத்தி அவர்களை முழுமையான மனிதர்களாக ஆக்கி அவர்களுக்கு வாழ்வின் கதவுகளை திறந்து விடுகிற இந்த அறப்பணியை அநேக நாடுகளிலே விளிம்பு நிலை மக்கள் மத்தியிலே செய்து வருகிறார். அதனுடைய ஒரு பகுதியாக 1951இல் துவங்கப்பட்ட இந்த கல்லூரி 73 ஆண்டுகளை நிறைவு செய்து விரைவிலே 75வது முக்கால் நூற்றாண்டை நிறைவு செய்ய இருக்கிறது. மகத்தான கல்விப் பணியை செய்திருக்கிறது.
இந்தியாவில் இருக்கின்ற கல்லூரிகளின் தரவரிசை பட்டியலில் முதல் 50 கல்லூரிகளுக்குள் திருப்பத்தூரில் இருக்கிற தூய நெஞ்ச கல்லூரியும் இடம்பெற்றிருப்பது இந்த கல்லூரியில் தரப்படுகின்ற கல்வியினுடைய தரத்திற்கு மிகப்பெரிய சான்று. அத்தகைய கல்வியினை தருகின்ற கிறித்தவ சிறுபான்மை நிறுவனமாகிய இந்த சலேசிய கல்வி நிறுவனத்தை நான் மனப்பூர்வமாக பாராட்டுகிறேன். அவருடைய பணி மீண்டும் பல்லாண்டு காலம் வெற்றிகரமாக தொடர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.
சார், இப்போ இந்தியா கூட்டணியில் வந்து ஒரு சில கட்சிகள்லாம் வந்து வெளியேறிட்டே இருக்காங்க.
அதாவது இந்தியா கூட்டணி என்பது ஒரு மாபெரும் லட்சியத்திற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி. இந்த நாட்டிலே ஒரு மத நல்லிணக்க அரசு, சமூக நீதியின்பால் நம்பிக்கை உள்ள ஒரு அரசு, மாநில உரிமைகளை போற்றுகின்ற அரசு, எல்லோருக்குமான பொருளாதார வளர்ச்சியை தருகின்ற ஒரு அரசு அமைய வேண்டும் என்கிற நோக்கத்தில் அமைக்கப்பட்ட கூட்டணி இந்த கூட்டணி. இந்த கூட்டணியை இந்த லட்சியமும் இந்த தத்துவமும் தான் வழிகாட்டுகிறதே ஒழிய, இதில் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லது இன்றைக்கு இருக்கிற மோடி அரசினுடைய ஆட்கொல்லி அரசியலுக்கு பயப்படுகிற அரசியல் கட்சிகள் தலைவர்கள் இந்த அணியிலே இருக்க முடியாது. ஆகவே உண்மையான கொள்கை நெறியில் நம்பிக்கை கொண்ட அரசியல் கட்சிகளோடு இந்தியா கூட்டணி என்பது தொடரும். இப்பொழுது என்டிஏ கூட்டணி இருக்கிறது. என்டிஏ கூட்டணியில் வந்து பல கட்சிகள் இன்றைக்கி இல்லை. இன்றைக்கி வந்து அகாலிதளம் இல்லை, admk இல்லை, சிவசேனா இல்லை. ஆகவே என்டிஏ உடைந்து விட்டது என்று சொல்ல முடியுமா? ஆகவே கூட்டணி என்பது இந்தியா கூட்டணி. சில கட்சிகள் வரும், சில கட்சிகள் போகும். ஆனால் இந்தியா கூட்டணி என்பது மிக வலுவாக காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை எல்லா மாநிலங்களிலும் மிக வலுவான தலைவர்களை அடிப்படையாக வைத்து, அரசியல் கட்சிகளை அடிப்படையாக வைத்து இது ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற கூட்டணி. ஆகவே இந்த கூட்டணி நிச்சயமாக வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறும்.
சார், இப்போ வந்து மத்தியில் உள்ள பாஜக அரசு வந்து சிறுபான்மையினர் வந்து குறிக்கோளாக வச்சு அவங்க மேலே அடிக்கடி ரெய்டு நடத்துறாங்க. இன்னைக்கு கூட என்ஐ சோதனை வந்து 26 இடத்துல நடத்துறாங்க.
எப்படி எப்படி
சிறுபான்மையினர் அந்த என்ஐ சோதனை நடத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு 26 இடத்துல.
அதாவது பாஜகவுக்கு வந்து NIA, income tax, enforcement directorate இதை போன்ற ஒன்றிய அரசினுடைய முகமைகளை, ஏஜென்சிஸை அரசியல் காரணங்களுக்காக பயன்படுத்துவது தொடர்ந்து நடந்து வருவதை பார்க்கிறோம். பாரத ரத்னா வழங்குவதை கூட ஒரு தேர்தல் அரசியல் ஆதாயத்தை கருத்தில் கொண்டு வழங்குவதாக இன்று பரவலாக பேசப்படுகிறது.
பாராளுமன்றத்தினுடைய நடவடிக்கைகளிலே கூட இன்றைக்கு கடைசி நாளாகிய இன்று ஒரு வெள்ளை அறிக்கையை சமர்ப்பிக்கிறோம் என்கிற பெயரிலே பொய்களையும் புனைச்சுருட்டுகளையும் நிறந்து கலந்து இந்த நாட்டு மக்களை விளம்பரத்தால் ஏமாற்றுகிற ஒரு அரசாக இந்த பாஜக அரசு செயல்படுவதை பார்க்கிறோம். சிறுபான்மை மக்கள் பல்வேறு மாநிலங்களிலே குறிவைத்து அவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இன்றைய தினம் உத்தரப்பிரதேசத்திலே கூட நடந்து வருகின்ற பல சம்பவங்கள் நமக்கு கவலை தருவதாக இருக்கின்றன. காலங்காலமாக இருந்து வந்த வழிபாட்டு தலங்களை எந்த விதமான முன்னறிவிப்பின்றி இடிப்பதும், அப்படி இடிக்கும் போது அந்த பள்ளிவாசலை அல்லது வழிபாட்டு தலத்தை பாதுகாப்பதற்காக வருகின்ற மக்களை இயந்திர துப்பாக்கிகளை வைத்து சுட்டுக் கொல்வதும், இதை போன்ற சம்பவங்கள் சுதந்திர இந்தியாவுடைய வரலாற்றிலே ஒரு நாளும் நடக்கக்கூடாத சம்பவங்கள் தினசரி வாடிக்கையாக நடந்து வருகின்றன. ராமர் கோவிலோடு இந்த மதம் ஆச்சரியங்கள், வழிபாட்டு தலங்களுக்கு மேலே உள்ள குறிப்பான பல்வேறு வழக்குகள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும் என்று எதிர்பார்த்து அந்த அடிப்படையில் தான் உச்சநீதிமன்றத்திலே அதற்கு தீர்ப்பு வழங்கப்பட்டது. பாபர் மசூதி ராமர் கோவில் பிரச்சனை தீர்ந்த பிறகு 1947 எந்த வழிபாட்டு தலம் எப்படி இருந்ததோ அதை போல்தான் தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று ஒரு சட்டமும் இயற்றப்பட்டு அந்த சட்டத்தை மனித உரிமைகளை பேணுவது போல அடிப்படை உரிமைகளை பேணுவதைப் போல பேண வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய பிறகு இப்பொழுது புதிதாக காசி, மதுரா என்று புதிய புதிய பிரச்சனைகளை கிளப்புகிறார்கள். ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரே சட்டமன்றத்தில் பேசுகின்ற போது எங்களுக்கு அந்த இரண்டு இடங்களையும் எங்களுக்கு விட்டு கொடுங்கள் என்று பகிரங்கமாக பேசுகிறார். இதனால் சிறுபான்மை மக்கள் மத்தியிலே ஒரு அச்சமும் பீதியும் ஏற்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தை பற்றி அவநம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. இந்த நாட்டிலே ஏறக்குறைய 35 கோடி மக்கள் மத சிறுபான்மையினர். இந்த 35 கோடி மக்கள் பதட்டத்திலும் அச்சத்திலும் வாழ்வது இந்த நாட்டிற்கும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் நல்லதல்ல. ஆகவே இதை போல வன்முறை அரசியலை தவிர்த்து எல்லோரும் ஒன்றாக மத நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியினுடைய நோக்கம். எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் எல்லா வழிபாடுகளை செய்கின்றவர்களும் சுதந்திரமாக வழிபாடுகளை செய்வதோடு தங்கள் மத நம்பிக்கைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்வதோடு ஒருவரை ஒருவர் மதித்து வாழ வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியினுடைய அடிப்படையான தத்துவம். ஆகவே இன்று வலதுசாரி மதவாத பாசிச அரசியலை முன்னெடுத்திருக்கிற பாஜகவுக்கு சரியான மாற்று என்பது இந்தியா கூட்டணி தான். இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் மாநில கட்சிகளும் இருக்கின்றன, அகில இந்திய கட்சிகளும் இருக்கின்றன, அனைத்து தரப்புகள் மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகள் இருக்கின்றன. ஆகவே அதன் மூலமாக ஏற்படுகின்ற ஒரு அரசு நிச்சயமாக இந்தியாவை நல்லதொரு பாதைக்கு வழிநடத்தி செல்லும்.
சார், தமிழகத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து ஒவ்வொரு தொகுதி வாரியாக யாத்திரை போயிட்டு இருக்காரு. அது பாஜகவின் வளர்ச்சி பற்றி காங்கிரஸ்.
அதாவது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசுவதையெல்லாம் நீங்கள் பார்த்தா சில நேரங்களில் அழுவதா சிரிப்பதா என்று தெரியவில்லை. அவர் ஏதோ சுதந்திர போராட்டத்தின் போது பிறந்து வளர்ந்து சுதந்திர போராட்டத்திலே தியாகம் செய்த தியாகியைப் போலவும், பல்லாண்டு காலம் இந்த நாட்டின் நிர்வாகத்தை நடத்தி அனுபவப்பட்டவர் போலவும், அவருக்கு தெரியாத செய்தியே எதுவும் இல்லை என்று போலவும் பேசுகிறார். முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறார். அவர் தலைவர் எப்படி பேசுகிறாரோ அதை போல எப்படி பேசுகிறார். பாராளுமன்றத்திலே மோடி அவர்கள் மன்மோகன் சிங்கை வாழ்த்தி பாராட்டுகிறார். இவரை போன்ற ஒரு பிரதமரே இருந்தது கிடையாது. அவர் காட்டிய வழிகாட்டில் தான் நான் நடக்கிறேன். அவர் பலருக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார். இந்த அவையில் இருக்கிற உறுப்பினர்கள் மன்மோகன் சிங்கை பாராட்ட வேண்டும் என்று, அவர் பாராட்ட வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே நம்முடைய பிரதமர் பேசுகிறார். அதே நாளிலே பாராளுமன்ற அவையிலே தாக்கல் செய்யப்படுகிற அறிக்கையிலே மன்மோகன் சிங் ஆட்சியிலே நடந்தது அனைத்தும் தவறு, அனைத்தும் ஊழல் என்று அறிக்கை வருகிறது. இதை போலத்தான் பாஜக அவர்கள் இரட்டை நாக்கோடு இந்தியா முழுவதும் பேசி வருகிறார்கள். ஆகவே அவருடைய பேச்சிலே உண்மை இல்லை என்பதை மக்கள் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் எவ்வளவுதான் அவர் பேசினாலும், எவ்வளவுதான் அவர் சுற்றினாலும், தமிழ்நாட்டிலே நாம் வளர்த்து வைத்திருக்கிற சமூக நீதி பயிர், தமிழ்நாட்டிலே நாம் வளர்த்து வைத்திருக்கிற மத நல்லிணக்க அரசியல், தமிழ்நாட்டிலே நாம் வளர்த்து வைத்திருக்கின்ற எல்லோரும் ஒன்றாக.